இது ஒரு பார்த்தீங்கன்னா ரோடு, தார் ரோடு. தார் ரோடு பக்கத்துலேயே ஒரு 180 அடி தார் ரோடு, மெயின் ரோட்டில் 180 அடி தார் ரோடு. இது குடோன் ஷெட்டு. இது ஃபஸ்ட் ஃப்ளவர், இது கிரவுண்ட் ஃப்ளவர். குடோன் இதை வச்சுக்கிறாங்க. அப்படியே படிக்கட்டு ஏறி இது ஒரு குடோன் மாதிரி வச்சுக்கிறேங்க. சானிட்டரி டைல்ஸ் வச்சுக்கிறேங்க எல்லாமே. இதுதான் வீடு. இது ஃபுல்லாக குடோனு. ரோட்டில் காட்டணும் இல்லையா, அதோட குடோனு. மொத்தம் வந்து 28 சென்ட்டு, டோட்டல் 28 சென்ட்டு வீடு. போர்ட்டிகோ, மெயின் வாஸ்காலு. இங்கே ஒரு பாத்ரூம் இருக்குது. ஹாலு 28க்கு 16. ஹால் வந்து 28க்கு 16. இது வந்து கிச்சன். 11க்கு 16 கிச்சனு. இது ஒரு பெட்ரூமு, அட்டாச் பாத்ரூம். இது வந்து 16க்கு 16 பெட்ரூமு, அட்டாச் பாத்ரூம். பாத்ரூம்லாம் நல்லா பெருசாக தான் இருக்கும். இது வந்து பூஜை ரூமு. பூஜை ரூம். கிழக்கு வாசப்படி. இது வந்து கிழக்கு பார்த்த வாசப்படி. இதுதான் நம்ம இடம். எல்லாம் தென்னந்தோப்பு, ஃபுல்லாக பக்கமே எல்லாம் தென்னந்தோப்பு தான். இப்போ இது பக்கத்து வீடு, அது பக்கத்தில் அந்தாண்ட ஒரு வீடு, எல்லாம் வீடு. 28 சென்ட் டோட்டல். வீடு வந்து ஒரு 9 சென்ட் இருக்கும். மீதி அந்த குடோன் பார்த்திங்கன்னா மீதி எக்ஸ்ட்ரா இருக்கிறது அந்த இது.